நான் பிஎன்எஸ் சட்டத்தில் மூணு புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் law பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது செவன் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. நானூறு கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை எண்ணூறுரூவா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க பிஎன்எஸ் சட்ட புஸ்தகம் எண்ணூறுரூவா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி ஒன்றுலேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில ஒன்று ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு நானூறு பக்கங்களோட ஐநூறுரூவா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு மூணு புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் law பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். tamil புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. எண்ணூறுரூவா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் ல காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கு. அது எண்ணூறுரூவா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு ஐநூறுரூவா புஸ்தகத்தில் நானூறு பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த மூணு புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டம்ங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க, அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க, அல்லது அமேசானில் வாங்குங்க. அது புக்கு வாங்குது வாங்காது உங்கள் விருப்பம் உங்களுக்கு. ஆனால் நான் மூணு சாய்ஸ் தந்திருக்கேன், இங்கிலீஷோ தமிழோ ரெண்டும் உண்டு. தமிழ்லையும் விரிவான புத்தகம் உண்டு, விரிவு இல்லாமல் ஒரு கண்டென்ஸ்டாக ஒரு புக்கும் குறைஞ்ச விலைக்கு ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. இனி சட்டம், இந்த சட்ட விரிவுரையை இனி பார்க்கலாம்.
பிஎன்எஸ் சட்டத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒம்பது அத்தியாயம் பார்த்துட்டோம். இப்போ பத்தாவது அத்தியாயத்துக்கு பார்க்க போகிறோம். இது வந்து coin, currency note, bank note, government ஸ்டாம்பை பற்றி பேசுது. Coin அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், மெட்டாலிக் காயின்ஸு ஒரு ரூபா ரெண்டு ரூபா coin. Currency note, bank note அப்படிங்கிறது என்னன்னா, கரன்சி நோட்டுங்கிறது ஒரு ரூபா நோட்டு முன்னால் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அச்சடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு மேலே எழுதியிருக்கும், கீழே கையெழுத்து போட்டிருக்குது ஃபைனான்ஸ் செக்ரட்டரி. பேங்க் நோட்டுன்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு எழுதி ரிசர்வ் பேங்க் கவர்னர் போட்ட நோட்டுகளை பேங்க் நோட்டுன்னு சொல்லுவோம். கவர்மெண்ட் ஸ்டாம்புன்னு சொல்லுறதுல போஸ்டல் ஸ்டாம்பும் வருது, இல்லை ரெவன்யூ பர்பஸுக்காக ரெவன்யூ ஸ்டாம்பு, இல்லாட்டா ஸ்டாம்ப் பேப்பர், இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வராங்க. இது தொடர்பான குற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்லுவாங்க. இதில் தயாரிக்க போலியாக கவுண்டர் ஃபீட்டிங், போலியாக தயாரித்தல், கவுண்டர் ஃபீட் அப்படிங்கிறத சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஒன்றை போல வேறொன்றை வஞ்சனை செய்யும் நோக்கத்திற்காக உருவாக்குது. அது முழுக்க முழுக்க அப்படியே இருக்கணும்னு இல்லை, ஏமாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ண ஏற ஏமாற்றக்கூடிய வகையில் இருந்தால் போதும் அப்படிங்கிறத நம்ம கவுண்டர் ஃபீட் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி கவுண்டர் ஃபீட்டு அப்படிங்கிறத பல செக்ஷன்களில் இருந்தது. இங்கே வரும்போது எல்லாத்தையும் ரொம்ப சுருக்கி செக்ஷன்களை பல செக்ஷனை ஒன்றா சேர்த்துட்டு இந்த செக்ஷன் நூற்றி எழுபத்தெட்டை கொடுக்காங்க. நாணயம் வருவாய் நோக்கத்திற்காக வெளியிடப்படும் முத்திரை, ஸ்டாம்பு, அது போக பணத்தாள், வங்கித்தாள் ஆகியவற்றை போலியாக தயாரித்தல் அல்லது தயாரிக்கும் பணியில் எதையும் தெரிஞ்சை செய்தால், அதில் அந்த ப்ராசஸில் உள்ளவங்கள சொல்லுவாங்க. இந்த வங்கி பணத்தாளில் உலகின் எந்த பகுதியிலும் வங்கி தொழிலை மேற்கொள்ளும் நபரும் வழங்குகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால் என்ன ஆகுது, நம்ம நோட்டு இல்லை டாலரோட கவுண்டர் ஃபீட்டர் நோட்டை இங்கே தயாரித்தாலும் அது வங் உலகின் எந்த பகுதியில் வங்கி தொழிலை மேற்கொள்ளும் எந்த ஒரு நபரும் வழங்குகின்ற ஒரு நோட்டை இதுக்குள்ளே வங்கித்தாளில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிங்கப்பூர் டாலராக இருக்கலாம், அமெரிக்கன் டாலராக இருக்கலாம், இல்லை யூரோ கரன்சியாக இருக்கலாம் அப்படின்னு கொடுக்குது.
நாணயங்க எதில் சொல்லுதுன்னா payment of money to bearer on demand அப்படின்னு. நோட்டை பார்த்தீங்கன்னா நோட்டில் எழுதியிருக்கோம், I promise to pay the bearer a sum of rupees அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக அப்புறம் ஒரு ரூபா நோட்டு அப்படிங்கிறது, பேங்க் நோட்டுங்கிறது ஒரு ப்ராமிசர் நோட்டு. ப்ராமிசர் நோட்டுக்கு நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் இதில் சேரும். அதனால தான் இதை ப்ராமிசர் நோட்டுங்கிறத இங்கே ஒரு விளக்கம் கொடுக்காங்க. நாணயம்னா என்ன அப்படின்னா நாணய சட்டத்தின் கொடுக்கப்பட்டுள்ள அர்த்தம் அப்படிங்கிறதா கொடுக்க. முத்திரை வேறொரு மதிப்புள்ள உண்மையாக முத்திரையாக தோன்றும்படி போலியாக செய்தார். இப்போ ஒரு ரூபா ஸ்டாம்பு ரெண்டு ரூபா ஸ்டாம்பு மாதிரி ஆக்குனா கூட அவரும் கூட இதுக்குள்ளே வாராரு அப்படின்னு செய்தால் இதுக்குள்ளே வரும். ஒரு உண்மையான ஸ்டாம்பை, ஜென்யூன் ஸ்டாம்பை வேற ஒரு மதிப்புள்ளதான். முன்னால் என்ன செய்வாங்கன்னா ஒரு ரூபா Coin எடுத்து ரெண்டு ரூபா Coin வர மாதிரி அதை கொஞ்சம் ஷேப் பண்ணுவாங்க. அதெல்லாம் செய்த மாதிரி ஒரு ஸ்டாம்பு பேப்பரை வேற ஒரு ஸ்டாம்ப் மாதிரி தெரியுற மாதிரி செய்தார். வஞ்சனை செய்யும் உள்நோக்கத்தோடு செய்தால் அல்லது வஞ்சனை செய்யும் படலாம் என்று அறிந்தே செய்தால் அவர் போலியாக செய்தார். அது ஏற்கனவே சொன்ன, இது ஏமாற்றும் நோக்கத்தோட வஞ்சனை செய்யப்பட வேண்டும் நோக்கத்தோட செய்தால் அது உண்மையா அதே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு கூட இல்லை. ஒரு பேங்க் நோட்டாக இருக்கும், அதில் சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வச்சுருப்பான். அப்புறம் நாளைக்கு கேட்டால் அது வேறு இது வேறு, இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஆனால் வாங்குதவன் அதெல்லாம் பார்க்காத வகையில் எல்லா வகையிலும் ஒத்து போயிருக்கும். அதெல்லாம் கூட போலியானதுன்னு தான் வரும். எடையை குறைத்தல், கலவையை மாற்றம் செய்து கூட போலி அப்படிங்கிறது. ஒரு கொஞ்சம் திக்கானதாக இருந்தால் ஒரு Coin, நல்லா கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் வெயிட்டை குறைச்சா வேறு Coin அப்படின்னது கூட அதுவும் கூட போலியாக செய்யும் குற்றத்தில் உட்படும்னு விளக்கம் சொல்லியிருக்காங்க. இதில் வங்கி பழத்தால் நாணயம் இதெல்லாம் டெஃபனிஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க. போலியாக செய்தார். Using as genuine forged or counterfeit currency note இதெல்லாம் ஒரு பொய்யான ஃபோர்ஜ்டு அல்லது கவுண்டர்ஃபீட் நோட்டை உண்மைன்னு யார் உபயோகித்தாலும் என்ன சொல்லுவாங்க, இறக்குமதி செய்தால் கேட்கும், பா பாகிஸ்தானில் பிரிண்ட் பண்ணி இங்கே தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அடுத்த நாட்டு கரன்சியை இங்கே பிரிண்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்தால், செல்ஸ் ஆர் டெலிவர்ஸ் வாங்கினால், பைஸ் ஆர் ரிசீவ்ஸ் விலை கொடுத்து வாங்குதான், இல்லாட்ட சும்மா வாங்கிக்கிடுதான். அல்லது வணிக நடவடிக்கையில் ஈடுபட்டால் தெரிந்து கொண்டு அல்லது நம்புவதற்கு காரணம் இருக்கும்போது அதை உண்மைன்னு சொல்லிக்கிட்டு, போலின்னு தெரியுது இல்லாட்டா போலின்னு நம்புவதற்கு அங்கே காரணம் இருக்குது, நோட்டை பார்த்தாலே தெரியுது, அப்படி இருக்கல காரணம் இருக்குது, அவங்க உண்மையானதுன்னு உபயோகித்தால் தண்டனை.
இந்த பிரிவில் இறக்குமதி, ஏற்றுமதி, விற்பனை, வழங்குதல், வாங்குதல், பெறுதல், வணிக நடவடிக்கையில் ஈடுபடுதல், அறிந்து கொண்டு காரணம் இருக்கும்போது செய்தல். போலியான நாணயம், முத்திரை, பணத்தாள் உடமையாக கொண்டிருந்தால், போனதில் போலியாக செய்ததை சொன்னோம், அடுத்ததில் வாங்குது விற்கிறத சொன்னோம். இதில் என்ன சொல்லுதா, இன் பொசஷன். அதே விஷயங்களை உண்மையாக பயன்படுத்த அல்லது பயன்படுத்தப்படலாம் என்ற நோக்கத்துடன் கையில் வச்சுருந்தாங்கன்னா அவங்கள இந்த பிரிவில் தண்டிக்காங்க. இதில் கருவிகள், பொருட்கள் தயாரிக்க, அது நோட் மேக்கிங் மிஷினை வச்சுருக்கான். Making or possessing instruments or material for forging, counterfeiting. அந்த நோட்டை அச்சடிக்க மிஷினை உண்டாக்கி கொடுக்கான், இல்லாட்டா கையில் வச்சுருக்கான், அதுக்குள்ளே இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுருக்கான். உதாரணத்துக்கு நோட்டு அச்சடிக்கு உள்ள பேப்பர் கையில் வச்சுருக்கான்னு வைங்க, அவன்லாம் இந்த பிரிவில் வரான். ஏதாவது மெட்டீரியல்ஸுக்கு கொண்டு வராங்க, making of material or possession. எந்திரம், any machinery, die or instrument or material. Printing machine அல்லது ரூபா நோட்டு செய்யக்கூடிய அச்சு அல்லது அதுக்குள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டு, பேப்பரு அல்லது இங்கு, அதை தயாரிக்கிறார் அல்லது ரிப்பேர் பண்ணால் கூட இதுக்குள்ளே வரலாம். அதில் ஒரு ப்ராசஸை செய்தால் கூட, எந்த பகுதியை செய்தால் கூட இந்த பிரிவில் தண்டனை. பிற வாங்குதாரு, விற்காரு, கொடுக்காரு, பொசஷனில் வச்சுருந்தாலும் இந்த பிரிவில் தண்டனை. பணத்தாள்கள் போன்ற ஆவணங்களை உண்டாக்குதல், Documents resembling currency note, bank note. வங்கித்தாளை ஒத்திருக்கின்ற வகையில் ஆவணத்தை செய்கிறவர் அல்ல செய்ய காரணமாக இருக்கிறவர். ஆவணம் யாரால் அச்சிடப்பட்டது, வேறு வகையில் செய்யப்பட்டது. இப்போ ரூபா நோட்டு இருக்குது, ரூபா நோட்டை வேறு ஒன்றும் செய்யலை, ஒரு ப்ராசஸில் கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி எடுத்துருந்தான், கலர் செராக்ஸை எடுத்துருந்தான் அவன், அது ஒரு டாக்குமெண்ட்டு. அதைத்தான் இங்கே டாக்குமெண்ட்டு முங்க மாதிரி கொண்டு வராங்க. கலர் செராக்ஸ் எடுக்கவங்க அங்கே பெரிய மிஷின் ஒன்றும் கிடையாது, அவன் தயாரிக்கலை, just like that making a copy. அவங்கெல்லாம் இந்த பிரிவில் தண்டனைக்குள்ளே வராங்க. கலர் ஃபோட்டோ காப்பி, அரசாங்கத்துக்கு இழப்பை நோக்கத்துடன் effacing writing from the substance bearing government stamp. Government ஸ்டாம்பில், revenue ஸ்டாம்பில் மேலே கையெழுத்து போட்டிருக்கான் வைங்க, அந்த கையெழுத்தை மட்டும் அது இங்கில் கையெழுத்து போட்டிருந்தா லேசாக தண்ணியை வச்சு தொடச்சிட்டு அதே ரப்பர் ஸ்டாம்பை பின்னால் யூஸ் பண்ணிட்டான்னா அது இந்த பிரிவுக்குள்ள வரும்.
முத்திரையை கொண்டிருக்கிற பொருளிலிருந்து அகற்றினால், எழுதப்பட்டதை துடைத்தளித்தால். பிராமிசர் நோட்டில் ஒரு ரூபா ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டியிருக்கான், இல்லாட்ட ஒரு ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டியிருக்கான், அதில் இந்த ஒட்டி இருக்கிறதை அப்படியே எடுத்துட்டான். எடுத்துட்டு அதில் மேலே கையெழுத்தோ என்னவோ இங்கில் போட்டிருக்கான், அதை துடைத்து அழித்து விட்டார், எஃபேசிங். அது இந்த பிரிவில் குற்றம் அப்படின்னு வரும். வேறொரு ஆவணத்தில் அந்த முத்திரையை பயன்படுத்துவதற்காக உபயோகிக்கிறார் என்றால் இந்த பிரிவின் கீழ் குற்றம் செய்தவர். இது ரெண்டு விதமான சொல்லுது. என்னன்னு சொல்லாங்க, முத்திரையை கொண்டிருக்கிற பொருள் இருந்து அகற்றினால், எடுத்தால் அப்படின்னு. ஒரு பயன்படுத்தப்பட்ட ஸ்டாம்பை திரும்பவும் யூஸ் பண்ணது காட்டும். முத்திரை பயன்படுத்தப்பட்டதாக அறிந்த அரசாங்க முத்திரையை பயன்படுத்துதல். மேலே உள்ளது அதை அழிக்கான் அல்லது அதிலிருந்து எடுக்கான் அப்படிங்கிறத சொன்னாங்க. இதில் எங்கே வராங்க? யூசிங் கவர்மெண்ட் ஸ்டாம்ப், அப்படி உள்ள ஸ்டாம்பை உபயோகித்தா என்ன? முன்னர் பயன்படுத்தப்பட்டதை அறிந்து கொண்டே உபயோகித்தால் தண்டனை. முத்திரை பயன்படுத்தப்பட்ட குறியை அழித்தல், அதில் ஒரு ஸ்டாம்பு ரப்பர் ஸ்டாம்ப் போட்டிருக்கான், ஏதாவது போட்டிருக்காங்க, அதை அழிக்காங்க அப்படின்னா அந்த பிரிவில் தண்டனை. பொய்யான முத்திரைகளுக்கு தடை அஞ்சலக உபயோகத்துக்காக. இது ரெவன்யூ ஸ்டாம்பு இல்லை, இது போஸ்டல் ஸ்டாம்புக்காக. உடமையாக கொண்டிருக்கிறார், பயன்படுத்துகிறார், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுருக்காரு, எல்லாமே இதில் இந்த பிரிவில் ஸ்டாம்பு, போஸ்டல் ஸ்டாம்பு அஞ்சலக கட்டணை தொடர்பானது இந்த பிரிவு. நாணய சாலையில் பணிபுரியும் நபர் சட்டத்தால் நிர் வேறுபட்ட எடை அல்லது கலையாம இதெல்லாம் இருக்காது. இப்போ எல்லாமே ப்ராசஸ் எல்லாம் மெஷின் ப்ராசஸ்ஸு. இதில் ஒருத்தர் அந்த மிக்சர் மெட்டாலிக்கு நான் எல்லா எல்லா காயினும் பல விதமான உலோகங்களுடைய கலவை, அதில் வேறுபட்ட கலவை வேறுபட்ட எடையோட அவர் செய்துட்டாருன்னு அவர் தண்டிக்காரு, தண்டிக்கப்படணும்னு சொல்லுவாங்க. இப்போ மிஷின் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கையில் இதில் அர்த்தமே இல்லை. சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட எடை அல்லது மிக்சர் கலவையிலிருந்து வேறுபட்ட எடையை செய்தால், எந்த ஒரு செயலை செய்தால் அவர் தண்டிக்கப்படுதார் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டவிரோதமாக நாணயம் தயாரிக்கும் கருவியை எடுத்துக்கொள்வது, அங்கேருந்து மிஷினை வெளியே தூக்கிட்டு வராங்க, அவங்க தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது. அடுத்த சாப்டர் வந்து சாப்டர் பதினொன்று அடுத்த செஷனில் பார்ப்போம்.